ஜொகூர் பாரு மற்றும் கே எல் சென்ட்ரல் இடையேயான மின்சார ரயில் சேவையான E T S மூன்று ரயில் சேவை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜொகூர் பாருவில் டிசம்பர் பதினோராம் தேதி சேவை தொடக்க விழா திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சியூ ஃபுக் அறிவித்தார். தொடக்க நிகழ்வை நடத்த மலேசிய மன்னர் சுல்தான் இப்ராஹிமிடம் அமைச்சு ஒப்புதல் கோரியுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜொகூர் பாரு முதல் கோலாலம்பூர் வரையிலான குறுகிய பயணங்களுக்கு சேவை அடிக்கடி இயக்கப்படும் என்று அவர் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து குளுவாங் ரயில் விழாவை திறந்து வைத்த பிறகு செய்தியாளர்களிடம் கூறினார். தூர கட்டுப்பாடுகள் காரணமாக நீண்ட வடக்கு வழித்தடங்கள் இரண்டு தினசரி பயணங்களுக்கு மட்டுமே இடமளிக்க முடியும் என்று அமைச்சர் விளக்கினார். கோலாலம்பூரிலிருந்து குளுவாங்கிற்கு E T S மூன்று பாதை கடந்த ஆகஸ்ட் மாதம் சுல்தான் இப்ராஹிம் தனிப்பட்ட முறையில் ரயிலை ஓட்டிச் செல்லும் வகையில் தொடங்கப்பட்டது. இந்த ரயில்கள் கே எல் சென்ட்ரல் மற்றும் குளுவாங் நிலையத்திற்கு இடையில் மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். தானியங்கி போக்குவரத்து ஓட்ட அமைப்பு திட்டத்தை பொறுத்தவரை மேம்பாடு தாமதமின்றி நடந்து வருவதாக லாக் உறுதிப்படுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.